நாளை காலை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் 40 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் வாக்காளர் அடையாள அட்டை மட்டுமின்றி மற்ற எந்த ஆவணங்களை பயன்படுத்தலாம் என்பதை இப்போது பார்க்கலாம்.
மக்களவைத் தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ளது. நாளை தொடங்கி 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் வரும் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். வாக்குப்பதிவின் போது ஒருவர் தன்னுடைய வாக்கை செலுத்துவதற்கு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருப்பது கட்டாயம். அப்படி இல்லாவிட்டால் வாக்களிக்க முடியாது. அடுத்தபடியாக பல பேருக்கு வரும் சந்தேகம், வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்து ஒருவேளை வாக்காளர் அடையாள அட்டை இல்லாவிட்டால் வாக்களிக்க முடியுமா என்பது. ஆனால் வாக்காளர் அட்டை இல்லை என்பதற்காக கவலைப்பட வேண்டாம் என தெரிவித்திருக்கும் தேர்தல் ஆணையம், ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு, ரேஷன் அட்டை, பாஸ்போர்ட், புகைப்படத்துடன் கூடிய ஒன்றிய மாநில ஊழியர்களின் அடையாள அட்டையை காட்டி வாக்களிக்கலாம் என தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி புகைப்படத்துடன் கூடிய பென்ஷன் ஆவணம், எம்பி எம்எல்ஏக்களின் அதிகாரப்பூர்வ அடையாள அட்டை, சமூக நலத்துறையின் மாற்றுத்திறனாளி சான்றிதழ், புகைப்படத்துடன் கூடிய வங்கி மற்றும் அஞ்சலக கணக்கு புத்தகம், 100 நாள் வேலை திட்டத்தின் அடையாள அட்டை, தொழிலாளர் நலத்துறை அமைச்சக திட்டத்தின் மருத்துவ காப்பீடு ஸ்மார்ட் அட்டை ஆகியவற்றையும் மாற்று ஆவணங்களாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.